Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life. And இன்றைக்குள்ள டே என்னென்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம். ஸோ அதனால் கண்டிப்பாக கோயில் போகணும். பங்குனி மந்தில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இம்பார்ட்டண்டான டே இந்த டே எங்களுக்கு. நாங்கள் கோயில் போவோம் எல்லா வருஷமும். கல்யாணம் ஆன டேலேருந்து நான் எல்லா வருஷமும் கரெக்டாக போயிட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம கிளம்பியாச்சு. நம்ம கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் தான். இதுக்கு முன்னாடி என் vlog கண்டினியூஸாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் திருநெல்வேலியில் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. கோயிலுக்கு போயிட்டு அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த கண்டினியூவாக இந்த vlogல பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா லூலுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போயிடலான்னு அதை தேடினா அது ஆளை காணும். அது இப்போ வீட்டில் இங்கே மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லார் வீட்டுக்கும் போகுது. நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி லூலு கண்ணில் பட்டுதுன்னா அதுக்கு சாப்பாடு வச்சுட்டு கிளம்புறோம். இல்லை இன்றைக்கி அது பட்னி தான். ஏன்னா நாங்கள் ராத்திரி தான் வருவோம். இன்றைக்கி வெயில் கொஞ்சம் பரவாயில்ல இப்போ வரைக்கும். காலையில் தான் டைம் ஆகுது, அதனால கெஸ் பண்ண முடியாது. பட் எல்லா பங்குனி உத்திரத்துக்கும் கோவில் போகும்போதுல பயங்கர வெயில் இருக்கும். அண்ட் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே அப்பாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் கோவில் மஸ்ட் இல்லையா?
தலைக்கு வைக்கிறாங்களோன்னு ஓடு.
தலையில் வைக்கிறதுக்கு பூ வாங்க வந்தோம். அதில் ஒரு பூச்சி இருந்திருக்கு பாருங்க, புழு.
ம். இங்க என்ன உத்தரம் கோயிலுக்கு? கோயிலுக்கு உட்காரு.
டிராக்டர். அது பின்னாடி மிஷினரிஸ் ஏதோ வச்சு இருக்காங்க பாத்தீங்களா? கோயில்கிட்ட வந்துட்டோம். எல்லா ஸ்டால்ஸும் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம கோயில் இருக்கிறது இங்கே தான், பிராஞ்சேரியில. காலையில ஒன்பது மணிக்கு கூட்டத்தை பாருங்க.
அப்படி எதுக்கு கார் பண்ணி நிப்பாட்டி வச்சிருக்கீங்க? முன்னாடி செக் போஸ்ட்ல சொல்லும்போது பின்னாடி வந்து கார் பண்ணி நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. ஏதோ கெட்டிக்கார.
ம் இதுலேருந்து கிளம்புறோம். ஆனால் நல்ல கூட்டம்.
அந்த ஜங்ஷன்ல வந்து நிக்கல, நீங்க கார் எடுத்து வந்துடுறாங்க.
சரி, இந்த புஜு ஹாப்பியாக இருந்தா?
நல்லா இருந்துச்சு. நல்லா நினைப்போவா.
வெயில். ஃபேமிலி ஃபேமிலியாக அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல உட்காந்துருக்காங்க. நம்ம இப்போ கிளம்பிட வேண்டியதான். மரம் இருக்க போய் நிழல்ல தப்பிச்சாங்க, இல்லைன்னா கஷ்டம்.
நாங்கள் முன்னாடி வரும்போது மழை, நானும் அப்பாவும் ராத்திரி நிற்கும் பஸ்ஸில் வந்தோம்.
உத்திரத்துக்கு மலையா இவ்வளோ?
ஆமாம், பங்குனி உத்திரத்துக்கு மழை பெய்யும்.
ஓ,
அதில் மழை, மழையில ஒரு மாட்டு வண்டிக்கு முன்னுக்கு நானும் டாடியும் ஒளிஞ்சிருந்தோம். மழையோட மழையா
இப்போ
சேஞ்ச்.
லைஃப் வெதரும் சேஞ்ச். நெக்ஸ்ட் லஞ்சுக்காக ஆரியாஸ் வந்திருக்கோம். ஸோ நம்ம இங்கே திருநெல்வேலி வந்தால் எங்களுக்கு எப்பவுமே ஆரியாஸ் தான், ஸ்பெஷலி ஃபார் நீதி. ஏன்னா வெஜிடேரியன் இங்கே தான் நல்லா இருக்கும். ஹாய், ஆரியாஸில் வந்து first and foremost changed my outfit. So கொஞ்சம் ரெஃப்ரெஷ் அப் ஆகிட்டு இப்போது லஞ்சுக்காக கிளம்பணும். அண்ட் லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா will further plan என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா க திருநெல்வேலி வேறு வந்திருக்கோம் இல்லையா, கொஞ்சம் ரெண்டு மூணு இடங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். பன்னீர் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுட்டு சும்மா உட்காந்துருக்காங்க. ஹலோ சார், நீங்கள் மட்டன் சாப்பிட போறீங்க, பார்க்காத, கண்ணு வைக்காத, சாப்பிட்டுமா. அவங்க ரெண்டு பேருக்கு பியூர் நான் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இங்கே உட்காருவோமா?
இங்கே இருந்தால் இங்கே இருக்கும். வரட்டும், கூலிங் எல்லாமே இருக்கு. போலீஸோட இருக்கு. மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, ரசம், மோர் எல்லாம் உண்டு.
மீன் குழம்பு எல்லாமே எம்டி கிரேவி எல்லாமே இருக்கும், ரசம் இருக்கும், மோர் இருக்கும்.
அது மட்டன் மட்டன் சுக்கா ஒன்று போடலாம்.
அவங்களுக்கு மீல்ஸும் பிரியாணியும் பார்த்துட்டு இருக்காங்க.
மட்டன் சுக்கானா அது ஹார்டாக இருக்குமா சாஃப்டாக இருக்குமா?
ஆச்சிஸ்
சாப்பிட்டா சின்ன சின்ன பீஸ், போன்லெஸ் பீஸ். போன்லெஸ் சாஃப்டாக இருக்கும்.
இங்கேயே இருந்திருக்கு வெஜ்ஜு, நான் தான் அங்கே சாப்பிட்டுட்டேன்.
நம்ம அந்த பிளான் இல்லைல்ல.
ஆ ஓகே.
ஒரு மட்டன் மீல்ஸ், சிக்கன் சுக்கா இருக்கு.
என்ன என்ன ஐட்டங்களோ? ஃபிஷ்ஷு சாப்பிட மாட்டேங்கிறீங்க வெளியில்.
ஆமாம்,
சிக்கன் மட்டனில் எது வேணும்?
ஆனால்
இப்போ நான் கண்ணு வைப்பேன்.
நீங்கள் கண் வச்சாலும் சரி, கால் வச்சாலும் சரி,
நான் கேர் பண்ண போகிறது இல்லை, அப்படிதானே?
அவளுக்கு ஆர்டர் எனக்கே கஷ்டமாக இருக்குது. Thank you.
ஆயிட்டா?
Enjoy.
நான் எனக்கு ஜிகர்தண்டா சொல்லியிருக்கேன்.
எடுங்க எடுங்க எடுங்க. கோழி கால் இப்போ வெளியில வரணும் அப்படி. ஆ பறந்துடாம கோழி குச்சு குச்சு. ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கு. பிரியாணியும் நல்லா இருக்கு, மீல்ஸும் நல்லா இருக்கு, ஜிகிர்தண்டாவும் நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
இவ்வளோ தூரம் வந்து ஸ்வீட்ஸ் வாங்காம போனேன் எப்படி? அனல் பறக்குது, ஆனஸ்ட்லி பறக்குது. அப்பா போய் வாங்குவோம். கூட்டமா இருக்குன்னா அப்படின்னா இதான் ஒரிஜினல். முன்னாடி இருந்த இடம் வேற, இப்போ இருக்கிற இடம் வேற. கூட்டம் உள்ள நீண்டு போனாதான் வாங்க முடியும். வாங்கியாச்சா? ஸ்வீட்ஸ் வாங்கியாச்சு. வேலுன்னு சொன்னா தாங்க முடியாத வேலை. ஆனா இன்னைக்கு என் ஹஸ்பண்ட் ஒரு ஸ்டோரி சொல்றாங்க, பங்குனி உத்திரம்னா மழை வரும்னு சொல்லிட்டு. எந்த ஆங்கிள் எந்த இதுல மழை வரும்னு எனக்கு தெரியல. வருமா?
வாரம் முன்னாடி
முன்னாடி, இப்ப இல்ல. திருநெல்வேலி வந்தா சில விஷயங்கள் மஸ்ட். ஸோ அதுல அந்த ஸ்வீட்ஸும் உண்டு.
ஸ்வீட்ஸ் இல்லை, Shanthi sweets, Tirunelveli Shanthi sweets
Correction, Tirunelveli Shanthi ஸ்டாலுடைய sweet ஷாப்பா ஸ்டாலா?
சாந்தி ஸ்வீட்ஸ் தான். நீ ஏன் ஸ்டாலா ஷாப்பா பெட்டி கடையான்லாம் என்கிட்ட கேட்காது, எனக்கு தெரியல அவன் என்ன கடை வச்சிருக்கான்னு. சாந்தி ஸ்வீட்ஸ்னு எல்லாரும் சொல்லுவா.
சாந்தி ஸ்வீட்ஸ், அதுக்கு வந்து ஸ்வீட்ஸ் வாங்கியிருக்கோம். சாந்தி ஸ்வீட்ஸ் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ அடுத்து முக்கியமான விஷயம் ஷாப்பிங். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. எங்க போறோம்?
ஷாப்பிங்.
யாருக்கு? ஆ? நீதிக்கு. ஸோ நீதிக்கு ஷாப்பிங்.
பெருமை
நம் நல்ல நம் பெருமை. அழகா இருக்குல்ல?
சூப்பர்.
ட்ரெஸ்ஸஸ் பார்க்க வந்திருக்கோம். எனக்கு இப்போ ஒரு மேரேஜ் அட்டன் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, நெக்ஸ்ட் வீக். அதுக்கு கொஞ்சம் ரிசப்ஷனுக்காக கொஞ்சம் கிராண்டாக பார்க்கலான்னு வரோம். பாப்பா ஏதாவது கிடைக்குதான்ட்டு. தேர்ட் ஃப்ளோர் உமன்ஸ் வேர் அங்கே தான் போயிட்டுருக்கேன். இங்கே டிஸ்பிளேல இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் ஓரளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. Hopefully I will get something good for the reception function. Never ending shopping.
ம்.
இது இந்த கீழே இந்த மாட்டம் இருந்தால் தான் இது வந்து நம்ம நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்குது. நம்ம நார்த் இந்தியா தான்.
ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். காலையில இருந்ததோட இப்போ அதை விட க்ரௌடடாக இருக்கு. உள்ள நடந்து போகணும். போலாமாத்தா?
போமா.
ம் ஓ ஆல்மோஸ்ட் வந்தாச்சுங்க. வள்ளியூர் நிலா பேக்கரி வந்திருக்கோம் ஒரு காஃபி டீ பிரேக்குக்காக. இங்கேயும் உட்கார இடம் இருந்த மாதிரி இல்லை. இன்னைக்கு எல்லாருமே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வர்ற டைம் தானே, அதனால கூட்டம். கேமரா கரெக்டாக ஆன் பண்ணி தூக்கம் வருது மக்கள்.
ம் ம்.
உனக்கு டீ அம்மா? வீட்டுக்கு வந்தாச்சு. And I'm super tired. என் கண்ணை பார்த்தாலே தெரியும். காஃபி டீ குடிச்சது இருந்தாலும் அந்த எனர்ஜி திருப்பி பூஸ்ட் ஆகவே இல்லை. வீட்டுக்கு வந்து லூலுக்கு பார்த்து அதை ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு ஈவினிங் ரிச்சுவல்ஸ்லாம் முடிச்சுட்டு இப்போது யா கொஞ்சமாக ஸ்வீட்ஸ் சாப்பிட்லான்ட்டு இருக்கிறேன். இன்றைக்கி டின்னர் அவ்வளோதான். ஏன்னா காஃபி டீலாம் குடித்தது அண்ட் ஏதோ இருந்தது பஜ்ஜியா, ஆ வாழைக்காய் பஜ்ஜிலாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டது ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ இப்போது அந்த சாந்தி ஸ்வீட்ஸில் வாங்கின கொஞ்சமாக ஸ்வீட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு இன்னைக்குள்ள டே எண்ட் பண்ணிட வேண்டியதான். அண்ட் அதுக்கப்புறம் தூக்கம் மஸ்ட்டு.
மோசமாக இருக்குடி.
அது பாக்ஸு கிஃப்ட்டுக்கா?
உங்களுக்கு உங்களுக்கு
ஓகே,
ம்.
வேண்டாம். இது ரெண்டுமே என்னோட ஐட்டம் இல்லை. அப்போ என்னோடது எது? இதுவா? ம்
ஆமாம், அல்வா.
அல்வாவா எனக்கு?
உனக்கு அல்வா.